இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு விஷயம்தான் செம்மணியில நடைபெற்று முடிந்த அந்த அணையா விளக்கு போராட்டம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றையோட இந்த செம்மணியில அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு இன்றைக்கு மூன்றாவது நாள். இந்த மூன்று நாளா தொடர்ச்சியா இந்த அணையா விளக்கு போராட்டத்துல ஏராளமான மக்கள் வந்து தங்களுடைய இனப்பற்றோட வந்து கலந்து கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுல முக்கியமான சம்பவம் என்னன்னு சொன்னா, எதற்காக அந்த முன்னெடுக்கப்பட்டது என்று சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் சின்னதா அந்த விஷயத்தை வந்து சொல்றேன். அதாவது அரியால இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்துல அந்த மின் மயானம் அமைக்கிறதுக்காக அந்த நிலத்தை தோண்டிக்குள்ளதான் அங்க இருந்து மனித சிதிலங்கள் வந்து எடுக்கப்படுது. அதுக்கு பிறகு நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அந்த வழக்கின் அடிப்படையில தான் அங்க வந்து அகழ்வு பணிகள் தொடங்குது. அப்படி அந்த அகழ்வு பணிகள் தொடங்கிக்குள்ளதான் அங்க இப்ப கடந்த சில பல நாட்களுக்கு முதல்ல அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், அங்க இருந்து பத்தொன்பது மனித சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்படுது. அதுல மூன்று மனித சிதிலங்கள் வந்து குழந்தைகளினுடையது என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுது. அப்படி இருக்கைக்குள்ள இறுதி யுத்தத்தின் பொழுது காணாமல் ஆக்கப்பட்டு கடத்தப்பட்ட எங்கண்ட உறவுகள் எங்கே என்று சொல்லி ஒவ்வொரு விஷயமுமே வெளியில வந்து கொண்டிருக்குது. இப்படித்தான் ஈழ தேசம் எங்கேயும் மனித புதைக்குழிகள் ஆங்காங்கே இருக்கும் என்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படித்தான் எங்கண்ட உறவுகளுக்கு நீதி வேணும் அப்படி என்று சொல்லித்தான் இந்த அணையா விளக்கு போராட்டம் என்றது முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வந்தது. இந்த நிலையில இலங்கைக்கு வருகை தந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு வந்திருக்கின்றார். ஒரு நான்கு நாள் விஜயம் செய்து நான்கு நாள் பயணம் செய்து இலங்கைக்கு வந்திருக்கின்றார். இன்றைய தினம் அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருவார். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரக்கூடிய வோல்கர் டர்க் அவர்களிடம் எங்களுக்கு நடந்த அநியாயங்களுக்கு நீதி வேண்டி போராட்டத்தை நாங்க முன்னெடுக்கணும், அவர்கிட்ட நடந்த விஷயங்களை சொல்லணும் என்று சொல்லித்தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் விளைவாக இன்றைய தினம் பிற்பகல் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணம் semmani மனித புதைக்குழிக்கு வந்திருந்தார். வருகை தந்தது மாத்திரமில்லாமல் அவர் அங்கே மலர் தூவி தன்னுடைய அஞ்சலிகளையும் செலுத்தி இருந்தவர், உணர்வு பூர்வமா செலுத்தி இருந்தவர். இங்க வர்றதுக்கு முதல்ல அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கல பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அதாவது இலங்கையில இறுதி யுத்தத்தின் பொழுது நடந்த அத்தனை குற்ற செயல்களுக்கும் அதன் உடந்தையாக இருந்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், இந்த யுத்தத்துல பலியான அந்த மக்களுக்கு வந்து நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இதற்கு முதலும் இருந்த அரசாங்கங்கள் வந்து நீதி நிலைநாட்டாமல் அந்த விடயங்களை செய்தவர்களை பாதுகாத்தார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் அதற்கு மாறாக மக்களுக்கான நீதியை கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் தெள்ள தெளிவாக சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி நிலைநாட்டப்படும் அப்படி என்று சொல்லியும் அவர் நிச்சயமாக சொல்லி இருக்கிறார். இந்த அடிப்படையில நாங்க பார்த்தோம் என்றால் இன்றைய தினம் பிற்பகல் அவர் வருகை தந்திருந்தார். இதற்கு முன்னதாக செம்மணியில இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே பல சம்பவங்கள் நடந்தேறி இருக்குது. அதாவது என்னன்னு சொன்னா, இந்த ஒரு போராட்டத்துல பல்வேறுபட்ட தரப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தவை. இதை நீங்க பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதுல வந்து அரசியல் பிரமுகர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், மத தலைவர்களாக இருக்கட்டும் என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தவர். இதுல குறிப்பா இன்றைக்கு வந்து ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு மக்கள் சில செயல்களை செய்திருக்கிறோம். அதாவது என்னன்னு கேட்டால், தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே கலந்து கொள்வதற்காக வந்திருந்த சமயத்திலே அங்கிருந்த மக்களினால் அவர் அடித்து விரட்டப்பட்டிருக்கின்றார். அதாவது என்னவென்று சொல்லி சொன்னால், எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைத்திருக்கக்கூடிய, தமிழ் மக்களை வந்து கொன்று குவித்திருக்கக்கூடிய கட்சியுடன் ஆட்சி சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் இங்கே வரக்கூடாது, இவர்களெல்லாம் இங்கே வரக்கூடாது என்று சொல்லித்தான் சி வி கே சிவஞானம் அவர்கள் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறார் அந்த இடத்திலிருந்து. அது மாத்திரம் இல்லாமல் இன்றைய தினம் சாணக்கிய நம்பி, தமிழரசு கட்சியினுடைய சாணக்கிய நம்பியும் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் கடந்த காலங்களிலே பல்வேறு இனப்படுகொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு இப்பொழுது வந்து போலி தேசியம் பேச வேண்டாம் என்று சொல்லி அவரும் அந்த இடத்திலே இருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் சாணக்கிய நம்பி அப்புறப்படுத்தப்பட்டது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பல விடயங்களை இன்றைய தினம் ஊடகங்களுக்கு தெரிய தெரிவித்திருக்கின்றார். அதாவது அவர் என்னென்ன விடயங்களை சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால், சாணக்கிய நம்பி வந்து தமிழினத்தின் துரோகி, இவர்கள் போன்ற அரசியல்வாதிகளினால் நான் ஒரு அரசியல்வாதி என்று சொல்வதிலே நான் வெட்கப்படுகின்றேன். இவர்கள் பிரபாகரன் பொட்டம்மான் என்று எல்லாம் வெளிவேஷத்துக்கு கூறிக்கொண்டு விட்டு உள்ளே வந்து எங்களுடைய தேசத்திற்கு துரோகிகளாகத்தான் இவர்கள் எல்லாரும் இருக்கின்றார்கள். ஆக இவர்கள் வந்து தங்களுடைய அரசியல் சுயலாபத்துக்காகத்தான் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகின்றார்கள் என்று சொல்லி அவர் காரசாரமாக சொல்லி இருக்கின்றார். இது மாத்திரமில்லாமல் மக்களும் சாணக்கிய நம்பியை அங்கிருந்து அங்கிருந்து துரத்தி இருந்தமையும் நாங்கள் இன்றைய தினம் காணக்கூடியதாக இருந்தது. இது மாத்திரமில்லாமல் இன்றைய தினம் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், அது மாத்திரமின்றி பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவனும் அணையா விளக்கு போராட்டத்துக்கு வருகை தந்திருந்தவர். இந்த நேரத்துல இவர்களுக்கும் அதே சம்பவம் தான் நடந்தது. இவர்களும் அந்த இடத்துல வந்து உங்களோட அரசியல் செய்யறதுக்காக, அரசியல் நோக்கங்களுக்காக நீங்கள் இங்கு வர வேண்டாம் என்று சொல்லி அவர்களையும் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறோம். இதற்கு பின்னதாக கடற்தொழில் அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கைகளை சொல்லி இருக்கிறார். இப்பொழுது இந்த தமிழ் தேசியம் என்றெல்லாம் கதைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் அப்பொழுது பிறந்தே இருக்க மாட்டார்கள். அவர்கள் இப்பொழுது தமிழ் தேசியத்தை பற்றி கதைக்கின்றார்கள். போலியான அந்த அரசியலிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக சிலர் வேண்டுமென்ற இந்த விடயத்தினை செய்திருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லியும் அவர் சொல்லி இருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இன்றைய தினம் பிற்பகல் வருகை தந்த வோல்கர் அவர்கள் வந்து அங்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதன் பிற்பாடாக அங்கிருந்த மக்களையும் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். இது தொடர்பாக மக்களும் அவரிடம் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். இந்த semmani மனித புதைகுழி மாத்திரமன்றி எங்களுடைய தமிழர் தேசத்திலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பது வந்து உறுதிப்படுத்தப்படும் என்று சொல்லியும் வோல்கர் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆக இத்தனை போராட்டமும் வந்து காணாமல் போன எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது அப்படி என்று சொல்ற தேடுற விஷயம் தான். இது மாத்திரமில்லாமல் நாளைய தினத்தில இருந்து மீளவுமே அந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அகழ்வு பணிகள் தொடங்கப்பட இருக்குது. ஏன்னு சொன்னா நிதி வந்து ஏற்கனவே நிதி போதாமையால தான் அது இப்ப இடையிலேயே நிறுத்தப்பட்டிருந்தது. இப்போ மீளவும் வந்து அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் மீளவும் அந்த பணிகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றதாகவும் சொல்லப்படுகின்றது நாளைய தினத்துல இருந்து. இப்படி இருக்கைக்குள்ள உண்மையில இவ்வளவு மக்கள் சேர்ந்து காணாமல் போன எங்கன உறவுகள் வேணும் என்று சொல்லி ஒரு போராட்டத்துல இணைந்து கொண்டு ஒரு பெரிய ஒரு வெற்றியாக தான் இதை பார்க்க முடியும். இந்த அணையா விளக்கு போராட்டத்துக்கு வலு சேர்த்து அத்தனை உறவுகளுக்கு உண்மையில நன்றி சொல்ல வேண்டும். இதே நேரம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் தங்கண்ட சுயலாப அரசியலுக்காக எங்கண்ட தமிழர்களை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற அரசியல்வாதிகளுக்கு இதுதான் ஒரு தக்க பதிலடி என்று சொல்லியும் இப்பொழுது இந்த சமூக ஊடகங்கள்ல பலர் விமர்சித்துக் கொண்டு வரதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இன்றைய தினம் அப்படித்தான் நாங்கள் பார்த்தோம்னா சி வி கே சிவஞானம், சாணக்கியன், அதே மாதிரியாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், ரஜீவன் போன்றவர்கள் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார். எங்களுக்காக உண்மையிலேயே தேசியத்துக்காக பாடுபடுபவர்கள், தேசியத்துக்காக குரல் கொடுக்க போன்றவர்கள் தான் எங்களுக்கு தேவை அப்படி என்று சொல்லியும் அவர்கள் பேசுகின்றார்கள். இது மாத்திரமில்லாமல் யாழ்ப்பாணத்தில இருந்து மாத்திரமில்லாமல் தமிழர் தாயக பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பலர் இந்த போராட்டத்துல வந்து கலந்து கொண்டு அந்த போராட்டத்துக்கே வலு சேர்த்திருந்தது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த அந்த விடயங்களை பார்க்கக்குள்ளே எல்லாம் மனசுக்குள்ள ஏதோ ரணங்கள் மாதிரி தான் இருக்கும். அதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பா அதுல ஒரு புகைப்படம் ஒன்று, அதாவது ஒரு எங்கட பாடசாலை சீருடை ஒன்று, அது முழுக்க ரத்த கரையா தான் இருக்கும். இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிருசாந்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் யாராலையும் லேசில மறந்து போயிடல. அது என்னடா, நாங்கள் பிறந்த ஒரு வருடம், நான் பிறந்த ஒரு வருடம், அந்த வருடத்துல இந்த ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குது. எங்களுக்கு அது தெரியாது, இந்த சம்பவம் இப்படி நடந்தது அப்படி என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஆனா அது நாங்க கேட்கக்குள்ளேயே எங்களை போன்ற ஒரு சகோதரிக்கு இந்த நிலைமை என்று சொல்லிக்கல, அது இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் கேட்ட செய்தியாக இருந்தாலும் கூட அவ்வளவு தூரம் அது எங்களை பாதிக்கும். அப்படித்தான் எங்கள்ட தமிழர் தேசத்துல எத்தனையோ பேர், எத்தனையோ கிருஷாந்திகள் இறந்திருப்பார்கள், இன்றைக்கு வரைக்கும் என்ன நடந்தது என்று சொல்லி தெரியாம. அப்ப இதுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இலங்கை வந்திருக்கக்கூடிய மனித உரிமைகள் ஆணையாளர் தான் இதற்கு வந்து இனி சரியான ஒரு விடயத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி எல்லாரும் எதிர்பார்ப்பது போல நாங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கோ. தொடர்ந்தும் கதைப்போம். நன்றி உறவுகளே.